ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பகவான் வந்து ராஜயோகத்தை கற்பித்திருக்கிறார். மனித ஆத்மாக்களை தூய்மையாக்குவதற்காக அவர் ஞானத்தையும் யோகத்தையும் கற்பிக்கிறார். நினைவில் கொள்வோம், யோக பலமின்றி யாரும் தூய்மையின் சுகத்தை அனுபவிக்க இயலாது. கர்மேந்திரியங்களின் ரசனையை அமிழ்த்தி விடலாம், ஆனால் தூய்மை தன்மையினை இயல்பானதாக ஆக்க முடியாது. யார் தூய்மை தன்மையின் பாதையினை தனதாக்கி கொண்டு விட்டார்களோ அவர்களும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். வெறும் நான் தூய்மையாகிவிட வேண்டும் என்ற எண்ணம் வைப்பதால் தூய்மையாகிவிடுவது சாதாரண விஷயமல்ல. நன்றாக யோக பயிற்சி செய்ய வேண்டும். அனுதினமும் நான்கு மணி நேரங்களாவது யோக பயிற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியடைவதும் இல்லை, தூய்மை தன்மை என்பது நமது சக்தியாக மாறுவதும் இல்லை. தூய்மை தன்மையில் மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. எந்த ஒரு தூய ஆத்மா தனது கர்மேந்திரியங்களின் ரசனையின் மீது வெற்றியடைந்து விட்டாரோ அவர் இந்த உலகிற்கு மாஸ்டர் ஞான சூரியனை போன்றவராவார். அவர் இந்த படைப்பிற்கே அலங்காரமாவார். இவ்வுலகிற்கே ஒளியையும் சக்தியையும் பரப்பக்கூடியவராவார். அப்படிப்பட்ட சில ஆத்மாக்கள் கூட இவ்வுலகிற்கு மிகப்பெரிய சக்தியை வழங்குகிறார்கள். நாம் அனைவரும் அறிவோம், முதன்மையான தூய ஆத்மாக்கள் அஷ்டரத்தினங்களாவார்கள். அவர்களிடம் தூய்மையின் மிகப்பெரிய பலம் இருக்கிறது. அவர்கள் முற்றிலும் விகாரங்கள் அற்றவர்கள். எவ்வாறு ஒரு குழந்தைக்கு விகாரங்களை பற்றிய ஞானம் இருப்பதில்லையோ அப்படிப்பட்ட தூய்மையின் சக்தி கொண்டவர்கள் அவர்கள். அவர்கள் அனைவரிலும் உயர்ந்த தூய ஆத்மாக்கள். அவர்களது தூய்மையின் சக்தி இயற்கையை கூட தூய்மையாக்குகிறது. அவர்களது தூய்மை தன்மை இந்த உலகில் சத்திய தர்மத்தை படைப்பதில் மிகப்பெரிய பங்களிக்கிறது. இரண்டாவது தரத்தில் இன்னும் நூறு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி ரத்தினங்கள் என்று கூறப்படுகிறார்கள். யோக பலத்தினால் இவர்கள் அடைந்த தூய்மையின் சக்தி உலகிற்கே நன்மை செய்யக்கூடியதாகும். எனவே அதிகமாக கவனம் செலுத்துவோம். நாம் யோக பலத்தால் நமது தூய்மையின் பலத்தை அதிகரிக்க வேண்டும். நான்கு யுகங்களுக்கும் இவ்வுலகில் மிகப்பெரிய சக்திகள் இரண்டு தான் இருக்கின்றன. ஒன்று யோகத்தின் பலம், மற்றொன்று தூய்மையின் பலமாகும். மூன்றாவது பலமும் இருக்கிறது, அது ஞான பலமாகும். அந்த ஞான பலத்தினால் யோக பலம் அதிகரிக்கிறது. மேலும் அதன் மூலம் தூய்மை தன்மையையும் சுலபமாக கடைபிடிக்க முடியும். எனவே நாம் யோக பலத்தினால் நமது கர்மேந்திரியங்களை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவோம். நமது கட்டளையை அவை ஏற்று நடக்க வேண்டும்.
நமது கண்கள் நாம் என்ன கூறுகிறோமோ அவற்றையே பார்க்க வேண்டும். நாங்கள் உடலைத்தான் பார்க்க விரும்புகிறோம் என்று இங்கு யாரும் கூற இயலாது. யார் ராஜயோகத்தின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அவசியம் ஆத்மாவைத்தான் பார்க்க விரும்புவார்கள். இயல்பாகவே பார்வை ஆத்மாவின் மீதுதான் செல்ல வேண்டும். பார்ப்பதற்கு உருவம் தென்பட்டாலும் நெற்றியின் நடுவே ஆத்மா ஜொலித்து கொண்டிருக்கிறது என்றே நினைவிற்கு வர வேண்டும். நாம் விரும்பக்கூடிய எண்ணங்களை தான் மனம் எழுப்ப வேண்டும். யாரை பார்த்தும் மனம் அலைபாயக்கூடாது. சிலர் இது நமது கட்டுப்பாட்டிலா இருக்கிறது என்று கூறலாம். காதுகளில் கேட்கும் விஷயங்கள், வாயில் பேசும் விஷயங்கள், இவையெல்லாம் கர்மேந்திரியங்கள் என்ற காரணத்தால் நமது கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. ஆனால் மனதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று சிலர் நினைக்கிறார்கள். நாம் மிக நன்றாக சுயமரியாதை பயிற்சி செய்வோமானால் மனதை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரலாம். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். மனம், புத்தி, சம்ஸ்காரங்கள் என்ற ஞான இந்திரியங்கள், உடலின் கர்மேந்திரியங்கள், இவை அனைத்திற்கும் நானே எஜமானனாவேன். நான் சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா. இவ்வாறு சுயமரியாதை பயிற்சி செய்ய வேண்டும். கூடவே யோக பலத்தையும் அதிகரிப்போம். யோக பலம் இல்லாமல் மனதை கட்டுப்படுத்த முடியாது. எனவே உள்ளுக்குள் ஒரு எண்ணத்தை உருவாக்குவோம். நான் கர்மேந்திரியங்களை வசப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நான் விடுதலை பெறுவேன். அப்போது இங்கேயே முக்தியின் அழகான அனுபவம் ஏற்படும். இறந்த பின்பு முக்தி அடைவது என்பது பெரிய விஷயம் அல்ல. அங்கே எந்த அனுபவமும் ஏற்படாது. பரந்தாமத்தில் அனுபவம் செய்வதற்கான விஷயமே இல்லை. நாம் இங்கேயே இந்த அடிமைத்தனங்களிலிருந்து விடுபடும் போது அழகான சுதந்திரத்தை அனுபவம் செய்யலாம். இங்கே யார் தனது கர்மேந்திரியங்களையும் மனம், புத்தி, சம்ஸ்காரம் ஆகியவற்றையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டார்களோ, யார் சுயராஜ்ய அதிகாரியாக ஆகிவிட்டார்களோ அவர்கள் உலக ராஜ்யத்தை ஆளுவதற்கும் இயற்கையை கூட கட்டுப்படுத்துவதற்கும் சக்தி பெற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். காலமும் அவர்களது கட்டளையை ஏற்று நடக்கும். எப்போது இயற்கை சீற்றங்கள் எல்லையில்லாத நிலையை அடையுமோ அப்போது அவர்கள் திடமான எண்ணத்தால் இயற்கையை அமைதிப்படுத்துவார்கள். எனவே கர்மேந்திரியங்களை வசப்படுத்துவது என்பது மிக அழகான நிலையாகும். எனவே ஞானம் மற்றும் யோகத்தின் பலத்தினால் நாம் சுயத்தின் மீது முழு ஆளுமை பெற வேண்டும். ஓம் சாந்தி.